எங்கள் தினசரி அப்பம். துன்மார்க்கன் பயப்படும் காரியம் அவனுக்கு வந்து நேரிடும், நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். பிரியமானவர்களே, நீங்கள் விரும்புகிறதை ஆண்டவர் உங்களுக்கு தரப்போகிறார். நாட்களும் காலங்களும் ஓடிக்கொண்டே இருக்கலாம். ஆனாலும் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் இன்னும் உங்கள் வாழ்க்கையில் நடக்காமல் இருக்கலாம். கலங்காதீர்கள். காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிற தேவன் நீங்கள் விரும்புகிறதை இன்றைக்கு தரப்போகிறார். அவர் உங்களுக்கு சொன்னதை நிறைவேற்றுவார். இன்னும் என்னுடைய காரியங்கள் நடக்கவில்லையே என்று சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? சோர்ந்து போகாதீர்கள். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லியுள்ளார். பிரியமானவர்களே, நீங்கள் நமது ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் எதை கேட்டாலும் அது உங்களுக்கு கொடுக்கப்படும். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது. கேளுங்கள், பெற்றுக் கொள்வீர்கள்.